அனுமதி பெற்று வீடொன்றை நிர்மாணித்து முடித்த பின்னர் அதனை தோட்ட அதிகாரி சேதப்படுத்தியதாகவும் அதற்கெதிராக குரல் எழுப்பிய தொழிலாளர்கள் இருவரை பழிவாங்கும் நோக்கில் ஒரு தொழிலாளிக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதோடு மேற்பார்வையாளராக பணியாற்றிய ஒரு தொழிலாளி சாதாரண வேலையை செய்யுமாறு தோட்ட நிர்வாகத்தினரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இருவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதோடு ஹென்பர்ட், டவுன்சைட் ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த பெரும்பாலான தொழிலாளர்கள் பணிக்கு செல்லாது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆதரவு வழங்கியுள்ளனர்.
தொழிலாளர்கள் அனைவரும் மலையகத்தை எங்களுக்கு 22 கிலோ எந்த நாளுமே மழை காலமும் சரி வெயில் காலமும் சரி 22 கிலோ எடுக்கணும். 22 கிலோ மேலே தான் அந்த மேலதிகமான கொடுப்பனவு கொடுத்துருக்காங்க தொழிலாளர்களுக்கு. இன்னும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அந்த எடுக்க முடியாதவங்க என்ன செய்வாங்க, வெளியூருக்கு ஆள் போகிறது. அதே தான் ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு. வெளியூருக்கு போகிறதுக்கான மெனக்கெடுவாங்க. வெளிக்கிட்டு போன பாட்டு எங்கள் பிள்ளைகள் பாதிக்க, சிறுவர் பராமரிக்கும் இன்னைக்கு அமைச்சர் இருக்காங்க. அந்த சிறுவர்களும் பாதிப்பு இருக்காங்க. அந்த வேலை செய்ய இங்கே நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய இருந்தால் வெளிநாடு போக தேவையில்லை எங்களுக்கு. எங்க ஏன் இங்கே வந்தால் தான் இங்கே கொன்றாங்க, ரத்தத்தை குடிச்சிட்டாங்க. அதனால புத்திஜீவிகளே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாயை கொல்றதுக்காக நாயை கொல்லக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை அமுல்படுத்த பார்லிமெண்ட் கொண்டு போட்ட மாதிரிக்கு எங்களை வாழ்றதுக்காக இந்த சட்டத்தை அமுல்படுத்தி நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிலையில் கடந்த 50 வருடங்களாக தோட்டத்தில் பணியாற்றிய ஒரு தொழிலாளியின் வீட்டை சேதப்படுத்திய தோட்ட நிர்வாகத்துக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்தும் எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வீடை உடைச்சிட்டாங்க. 150 வருஷ காலத்துக்கு மேலே அதே இடத்துல எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்துருக்குறாங்க. எங்கள் அப்பா இந்த தோட்டத்தில் ஒரு கங்காணியாக இருந்திருக்கிறாரு. 50 வருஷமாக வேலை செஞ்சுருக்கிறாரு. அவர் பென்ஷன் போயிட்டும் 20 வருஷமாக இதே தோட்டத்துக்கு சேவை செஞ்சுருக்கிறாரு. அப்போ இருக்கிற எங்களுக்கு ஏற்கனவே இருந்த கபில துரத்தான் எங்களுக்கு அந்த நிலத்தை கொடுத்துட்டு போனார். எங்களுக்கு இன்னமும் ஒரு தீர்வு கிடைக்கல. நாங்கள் போலீஸ்க்கு போயிருக்கிறோம், எல்லா இடங்களுக்கும் போயிருக்கிறோம். அதனால ஒரு தீர்வு இன்னும் கிடைக்கல. நாங்கள் இருந்த வீட்டை அம்மா அப்பாவை வெளியில் இழுத்து போட்டு கூரையை உடச்சி போட்டு போனவங்க. இப்போ நாங்கள் இதிலேருந்து கேட்குறது இதை ஒட்டி நிறைய பேத்துக்கு அநியாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது.
பெவர்லி, நார்த்தகல, உளந்தாவ, என்சல்பத்த, தெனியாய தோட்டம் ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் இந்த போராட்டத்துக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.